தமிழ்நாட்டிற்கு காவிரியில் உள்ள உரிமையை திமுக அரசு கைவிட்டுக் கொண்டிருப்பதாக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் pr pandiyan குற்றம் சாட்டியுள்ளார். மேகதாதுவில் அணை கட்ட முயற்சிக்கும் கர்நாடக அரசின் முயற்சியை தடுத்து நிறுத்தாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் நெல்லுக்கு குவிண்டாலுக்கு மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயும் கரும்புக்கு டன் ஒன்றுக்கு ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாயும் வழங்க வலியுறுத்தி அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் pr pandiyan தலைமையில் திருவாரூரில் விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் காவிரி உரிமை பறிபோகும் பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. எனவே இனியும் காலம் கடத்தாமல் அவசர அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி காவிரி மேலாண்மை ஆணையம் போட்ட தீர்மானத்தை நிராகரிக்க வலியுறுத்தி நிறைவேற்றுகிற தீர்மானத்தை உடனடியாக மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தொடர்ந்து மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கோரியிருக்கிற தீர்மானத்தை ரத்து செய்ய வலியுறுத்த வேண்டும். ராசிமணியில் அணையை கட்டி தமிழ்நாட்டில் உபரி நீர் கடலில் கலப்பதை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சிக்க வேண்டும். கிராமப்புறங்களில் சுங்க கட்டணம் வசூலிப்பதற்காக இந்தியாவில் எந்த மாநிலமும் கொண்டு வராத வகையில் தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை மேம்பாட்டு ஆணையத்தை அமைப்பு சுங்க கட்டணம் வசூலிப்பதற்காக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிற சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முதல் கட்டமாக துவங்கியிருக்கிறோம்.